Saroja Samayalல நாட்டுக்கோழி chicken Pakkoda எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். நாட்டுக்கோழி chicken Pakkoda செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு நூற்றம்பது கோழிக்கறி வந்து நான் எடுத்து கழுவி நல்லா அலசி கழுவி வச்சுருக்கிறேன். அதே போல் நூற்றம்பது கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வ வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் காயப்பொடி, சிறிதளவு மஞ்சள் பொடி, பிறகு அரைக்கிறதுக்கு வந்து பெருஞ்சீரகம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கரை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இனிமேல் நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல நாட்டுக்கோழி கறி, அதை அதில் போடணும். போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் இந்த இது இஞ்சி, வெள்ளைப்பூடு, பெருஞ்சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இதில் தட்டணும். அதை போட்டாச்சு. பேஸ்ட் இஞ்சி, வெள்ளைப்பூடு, பெருஞ்சீரகம், ஏலக்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்னா அதை அதில் தட்டியாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இனிமேல் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மூணு விசில் வந்த பிறகு தான் இருக்கணும். மூணு விசில் வரும். குக்கரில் விசில் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் நம்ம குக்கரை திறக்கலாம். குக்கரை திறந்தாச்சு. கறி நல்லா மூணு மூணு விசில் வச்சு கறி நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் நம்ம Pakkoda செய்யலாம். அவிச்சோல்லாம் அந்த தண்ணியை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கறியை தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசால் வந்து வத்தல் பொடி, காயப்பொடி, மஞ்சள் பொடி, இந்த மூணையும் போடணும். கறியில் உப்பு இருக்குது, நான் உப்பு போட்டு தானே வச்சேன், அதனால் உப்பு இருக்குது. அதனால் இப்போ நான் உப்பு போடலை, இதை மட்டும் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை இந்த கறியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடலை மாவை வந்து நான் நல்லா அழுக்கி வச்சுருக்கேன் கடலை மாவை. இந்த கடலை மாவை வந்து இந்த நம்ம இப்போ கறி அவிய போட்டோம்ல, தண்ணி இருத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வச்சே நான் இதை வந்து பிசைய போகிறேன். பிசைஞ்சு இந்த தண்ணியில் உப்பு இருக்குது, அதனால் நான் உப்பு போடலை, உப்பு போடாமல் பிசைய போகிறேன். கறி அவிச்சோம்ல, அந்த தண்ணியை வச்சு நல்லா பிசைஞ்சி வச்சாச்சு. இந்த பக்கத்தில் பிசைஞ்சு வச்சுருக்கு. நம்ம மசாலா வரவி வச்சுருக்கோம்ல, அந்த கறியை இதில் போட்டு சிக்கனை இதில் போட்டு நல்லா வரவணும். வரவி நம்ம எண்ணெயில் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இந்த சிக்கனை வந்து இந்த மாவுக்குள்ளே நம்ம மசாலா வரவி வச்சுருந்தோம்ல, இந்த சிக்கனை வந்து நம்ம கடலை மாவுக்குள்ளே போட்டாச்சு. நம்ம வரவி வச்சுருந்த கடலை மாவுக்குள்ளே போட்டாச்சு. இனிமேல் நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சு எண்ணெய் நல்லா காய்ஞ்ச உடனே இதை போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான்.
பாருங்கள், எண்ணெயை காய வச்சாச்சு. இனிமேல் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம இதை போட்டு எடுத்துடலாம். இனிமேல் இது நல்லா வெந்தவுடனே எடுத்துட்டு இனிமேல் அதுக்கு அடுத்தளவு போடுவோம். இனிமேல் நல்லா வேகுது. இனிமேல் நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் நம்ம இதை ஒவ்வொன்றா எடுத்துடலாம். இப்படி வேக வேக ஒவ்வொன்றா நம்ம இப்படி எடுத்துடலாம். இன்றைக்கி Saroja Samayalஇல் நாட்டுக்கோழி chicken Pakkoda ரெடி ஆயிட்டு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.